நான் உரிச்ச இடத்துல உரிச்சிட்டு இருக்கேன்னா என்னவோ தெரியல, இஞ்சி தேஞ்சிக்கிட்டு இருக்குது.
வாங்கம்மா, நாலு இஞ்சி கிடந்தது இவ்வளோ நேரம் ஒரு கிடந்து மாறு வச்சு கிடக்குறீங்க.
ஆ. அடியே இஞ்சி தேஞ்சிக்கிட்டே இருக்கேன், நான் இஞ்சியை தான் வெட்டுறேனா?
என்னங்க நிறைய இஞ்சி தந்துருக்கீங்க.
ஏண்டி எல்லா வேலையும் முடிச்ச உடனே இப்போ இப்படி பேசுறீங்க?
ஆமா.
இஞ்சியை வெட்டுறானா என் விரல வெட்டுறானா பாரு, கண்ணில் இஞ்சி தெரிச்சிட்டு.
கண்ணை திறந்து பார்க்கலாம், அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒன்றும் ஆகலை.
டெப்பாவே இல்லை. தேவையில்லாம எல்லாம் கருப்பட்டி காப்பி குடிக்க வந்துட்டேன் சார். அதான் வீட்டுக்கு போனால் நிம்மதியாக தூங்கி போனேன்.
சரி மாமா, உங்களுக்கு சாப்பிட எது வேணும் மாமா?
வீட்டுலயே சாப்பிட்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது.
ஆ.
அரிசியிலேருந்து பருப்புலேருந்து எண்ணெயிலேருந்து ஒண்ணுமே இல்லைங்கிற அரிசினா சுட சுட பண்றதுக்கு இங்கே ஒண்ணுமே கிடையாது.
சொல்லுங்க, மழைன்னு வந்துட்டா நமக்கு என்ன சாப்பிட தோணும்?
மழைன்னு வந்துட்டால் நல்லா இஞ்சி போட்டு ஒரு டீ, ஏன்னா அது உங்கள் வீட்டில் நசீப் இல்லை. அடுத்தது நல்லா உதிரி பக்கடா வெங்காயத்தை வெட்டி போட்டு, அங்கே உங்கள் வீட்டில் நசீப் இல்லை, வெங்காயம் இல்லை. ஏன்னா நல்லா ஜோராக பட்டாணி மாவு, அது நசீப் இல்லை, உங்களுக்கு வீட்டில் பட்டாணி மாவு இல்லையே. ஜோராக எண்ணெயில் பொரிச்சு, எண்ணெய்க்கு நசீப் இல்லை, உங்கள் வீட்டில் எண்ணெய் இல்லை,
ஓகே, வாழைக்காய் பஜ்ஜி பண்றோம்.
ஒன்றுக்கு வழி இல்லைன்ட்டேன்.
அதான் நீங்க கேக்குறீங்களே மாமா.
நான் இருக்கேனா இப்போ என்ன வச்சா பஜ்ஜி போட போகிறேன்? பஜ்ஜி போடுறதுக்கு எண்ணெய் இல்லை, மாவு இல்லை, வெங்காயம் இல்லை, ஒன்றும் இல்லை. தீவு தனி தீவுல விட்ட மாதிரி நம்ம இருக்கோம்.
எதுவுமே இல்லாட்டா நீங்க கேக்குறீங்க மாமா.
அடி அம்மா, இந்த தண்ணியில நம்ம எழுந்துட்டுலாம் போக முடியாதும்மா. ஐயோ கேக்குது
போங்க.
நீ போங்க, வருவா அந்த மரம்.
பண்றாபடி தண்ணியில. அடியா மரத்துக்கு தண்ணி ஊத்து. உங்க அம்மா மரத்துக்கு தண்ணி ஊத்த கூடமா?
وحسن الربيع وماء المطر. أحب الوفاء بشتى الصور، أحب الوفي الأمين الأغر، فأهل الوفاء كلون السحاب وحسن الربيع وماء المطر.